Praise the Lord. கிஃப்ட்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களா, உங்களுக்கு கிஃப்ட் பிடிக்கும்ல?
பிடிக்காது. பிடிக்காது.
கடவுள் எங்களுக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட், எனக்கு கொடுத்த முதல் கிஃப்ட் என் மனைவி, அப்புறம் ரெண்டு பிள்ளைங்க. இப்போ இந்த கிஃப்டை குறிச்சு நம்ம இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டங்கள்ல சண்டே ஸ்கூல் டீச்சர் நீங்க என்ன பண்ணலாம்னா, பிள்ளைகளுக்கு கிஃப்டை வச்சு நீங்க கேம் வைக்கலாம், கிஃப்டை வச்சு நீங்க டீச் பண்ணலாம். சுவிசேஷ ஊழியத்துல இதை நீங்க பயன்படுத்தலாம். என்ன கேம்ன்றது நான் சொல்ல போறேன், கவனிங்க. ஒரு 20 பிள்ளைங்களை முன்னாடி கூப்பிட்டுக்கணும். 20 பிள்ளைங்க இல்லைன்னா 20 பேரண்ட்ஸ் நீங்க முன்னாடி கூப்பிட்டுக்கிட்டு ஒரே ஒரு கிஃப்டை மட்டும் நீங்க கொடுத்துட்டு நீங்க ஃப்ரண்ட்ல நின்று கிளாப் பண்ணிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க கண்ணை மூடிட்டே கிளாப் பண்ணிக்கிட்டே இருந்து கிளாப் பண்றதை நிறுத்திட்டு ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் வச்சிருக்கவங்களுடைய ரைட் சைட்ல இருக்கிற முதல் நபர் அவுட்டுன்னா கிஃப்ட் வச்சிருக்கவங்களுடைய வலது பக்கத்துல இருக்கிற முதல் நபர் அவுட். ஒருவேளை இடது பக்கத்துல இருக்கிற முதல் நபர் அவுட்னா லெப்ட்ல இருக்கிற முதல் நபர் அவுட். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரா கிஃப்ட்ல நீங்க அவுட் பண்ணலாம். கிஃப்ட்ல நீங்க அப்படியே டீச் பண்ணிக்கிட்டே வரணும். பிள்ளைங்களா, உங்களுக்கு நான் கிஃப்ட் பிடிக்கும் தானே? உங்களுக்கு கடவுள் முதல் முதலா கொடுத்த கிஃப்ட் யாரு? எஸ், உங்க அம்மா அப்பா தான். எஸ், கடவுள் உனக்காக ஏசப்பா நிறைய கிஃப்ட் இந்த பூமியில வச்சிருக்காருல்ல.
அம்மா பாப்பா.
ஆமா ஆமா. சரி, அதுல நான் மூணே மூணு கிஃப்ட் சொல்ல போறேன். என்ன கிஃப்ட் தெரியுமா? ரட்சிப்பு. என்னது? ரட்சிப்பு. இன்னைக்கு நிறைய பேருக்கு கட்சிப்பு அப்படின்னா தெரியும், ஆனா ரட்சிப்புனா தெரியாது. ரட்சிப்புனா நம்ம ஏசப்பாவோட பேரே ரட்சகர், காப்பாற்றுகிறவர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஏசப்பா நமக்கு ரட்சிப்பு என்ற ஒரு கிஃப்ட வச்சிருக்கிறாரு. நம்மள பாவத்திலிருந்து காப்பாத்துவார், வியாதியில இருந்து காப்பாத்துவார், ஆபத்துல இருந்து காப்பாத்துவார். ரட்சிப்பு. இப்ப மறுபடியும் இந்த கேம் ஆடலாமா அப்படின்ட்டு மறுபடியும் கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிளாப் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணணும், அந்த கிஃப்ட் வச்சிருக்க கூடிய ரைட் சைட்ல இருக்கிற ஒரு 4 பேர் அவுட் அப்படி சொல்லிடணும். அப்ப 4 பேர் அவுட். இந்த மாதிரி நீங்க எத்தனை பேர் வேணா வச்சு ஒவ்வொருத்தரும் அவுட் பண்ணலாம். ரெண்டாவது கடவுள் நமக்கு வச்சிருக்கிற கிஃப்ட் மன்னிப்பு. ஏசப்பா நம்ம பாவங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையில என்ன பண்ணாரு?
மணிக்காரு.
மன்னிச்சாரு. நம்மளும் மத்தவங்களை என்ன பண்ணணும்?
மணிக்கணும்.
மன்னிக்கணும். கடவுளோட பெரிய கிஃப்ட், ஏசப்பாவோட பெரிய கிஃப்டே மன்னிப்பு. மூணாவது ஒரு கிஃப்ட் அழகான பரலோகம். ஆமா, நித்திய ஜீவன், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன்.
வணக்கம்.
இது எல்லாத்தையும் கடவுள் நமக்காக கிஃப்டா வச்சிருக்கிறாரு. சரி, இந்த கேமை முடிக்க போற அப்படின்ட்டு நல்லா கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிளாப் பண்ணிக்கிட்டே ஸ்டாப். இப்ப யார் யார் கையில கிஃப்ட் இல்லையோ அவங்க எல்லாரும் அவுட்டு அப்படின்னு சொல்லிடணும். சொல்லிட்ட உடனே யாரோ ஒருத்தர் கையில தான் அந்த கிஃப்ட் இருக்கும். அந்த கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்புறமா என் கையில ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை காட்ட போறேன், ரெடியா இருக்க. ஆனா அது திறக்கும் போது பயப்படக்கூடாதுன்னா, ஏன்னா கற்பாம்பூச்சி வரும், பல்லி வரும், அப்படின்னா கத்தக்கூடாது, பயப்படக்கூடாது. திறக்க போறேன், பயப்படுவீங்களா? பயப்படக்கூடாது, ஓகேவா? இப்ப பாரு, திறக்க போறேன், பயப்படக்கூடாது. ஐயோ, என்ன கிஃப்ட் காட்டட்டா? பயப்படக்கூடாது. காட்ட போறே, காட்ட போறே. அந்த கிஃப்ட். ஆமா, 2024 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்காக எனக்காக இந்த பூமிக்கு வந்த கிஃப்ட் யார் தெரியுமா? அந்த கிஃப்ட் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே இந்த பூமிக்கு கிஃப்டா வந்தாரு. அவருக்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி, இயேசுவை தந்தருளி, இயேசுவை இந்த பூமிக்கு கிஃப்டா தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். இயேசு என்ற கிஃப்டை நீங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவனாகிய பரலோகத்தை கடவுள் உங்களுக்காக வச்சிருக்கிறார். அப்படி சொல்லி நீங்க என்ன பண்ணலாம், இந்த கேமை முடிக்கலாம். சுவிசேஷ ஊழியத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். Thank you, God bless you. எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
Bye.